ராமநாதபுரத்தின் அரசர் செல்லமுத்து சேதுபதி ஐயா அவர்களுக்கு ஆயிரத்தி எழுநூற்றி முப்பதாம் ஆண்டு ஒரு பெண் வாரிசாக நம்மளோட வேலு நாச்சியார் பிறக்கிறாங்க. அரசு குடும்பத்தில் பிறந்ததால் வளரி, சிலம்பம் போன்ற தற்காப்பு கலைகளிலும் போர்க்கருவிகளை கையாள்வதிலும் பயிற்சி அளிக்கப்பட்டு வளர்க்கப்படுறாங்க. இவர் ஆங்கிலம், பிரெஞ்சு, உருது போன்ற மொழிகளிலும் அது மட்டுமின்றி குதிரையேற்றம், வில்வித்தையிலும் திறமையானவராக விளங்குறாங்க. தனது பதினாறாவது வயதில் வேலு நாச்சியார் சிவகங்கை மன்னரான முத்து வடுகநாதரை மணந்து வெள்ளச்சி நாச்சியார் என்ற பெண்மகவை வந்து பெற்றெடுக்கிறாங்க. ஆயிரத்தி எழுநூற்றி எழுபத்தி ரெண்டாம் ஆண்டு ஆற்காட்டு நவாபும் லெப்டினன்ட் கர்னல் பான்ஜோ தலைமையிலான கம்பெனி படைகளும் இணைந்து காளையர் கோவிலில் உள்ள அரண்மனையை தாக்குறாங்க. இதில் மூண்ட போரில் முத்துவடுகநாதர் வந்து கொல்லப்படுறாங்க. தனது மகளோட தப்பி ஓடிய வேலுநாச்சியார் கோபால் நாயக்கர் பாதுகாப்பில் திண்டுக்கல் அருகே உள்ள விருப்பாட்சியில் எட்டு ஆண்டுகள் வாழ்கிறாங்க. மறைந்து வாழ்ந்த காலத்தில் வேலுநாச்சியார் ஒரு படைப்பிரிவை வந்து உருவாக்குறாங்க. மேலும் இவர் கோபால் நாயக்கர் மற்றும் ஹைதர் அலியோடு கூட்டணி அமைச்சுக்கிறாங்க. வேலுநாச்சியார் பேரில் ஹைதர் அலிக்கு இராணுவ தலைவரான தாண்டவராயனார் கடிதம் எழுதுறாங்க. அதில் வந்துட்டு ஆங்கிலேயரை தோற்கடிக்கும் பொருட்டு ஐயாயிரம் காலாட்படைகளும் ஐயாயிரம் குதிரைப்படைகளும் அனுப்பும்படி கோரிக்கையிடுறாங்க. வேலுநாச்சியார் உருது மொழியில் தனக்கு கிழக்கிந்திய கம்பெனியோடு இருந்த பிணக்குகளையும் ஆங்கிலேயரை எதிர்க்க தீவிரமாக இருப்பதையும் கடிதத்தில் வந்து விவரிக்கிறாங்க. வேலுநாச்சியாரின் மன உறுதியை பார்த்து வியந்த ஹைதர் அலி தனது திண்டுக்கல் கோட்டையின் படைத்தலைவரான சையதிடம் அவருக்கு வேண்டிய இராணுவ உதவி செய்யுமாறு உத்தரவிடுறாங்க. நாச்சியார் பிரிட்டிஷாரின் ஆயுதங்கள் குவிக்கப்பட்டிருக்கும் இடத்தை அறிந்து கொள்ளும் பொருட்டு உளவாளிகளை வந்து நியமிக்கிறாங்க. வேலுநாச்சியார் கோபால் நாயக்கர் மற்றும் ஹைதர் அலிவின் உதவியால் சிவகங்கையை மீண்டும் கைப்பற்றாங்க. மருது சகோதரர்களின் உதவியால் வேலுநாச்சியார் அரசியாக முடிசூட்டிக் கொள்கிறாங்க. சின்ன மருது நாச்சியாரின் ஆலோசகராகவும் பெரிய மருது படை தளபதியாகவும் நியமிக்கப்படுறாங்க. ஆயிரத்தி எழுநூற்றி எண்பத்தி மூணில் ஆங்கிலேயர் சிவகங்கைக்கு மீண்டும் படையெடுக்கிறாங்க. அப்போது மருது பாண்டியர்களின் சில ராஜதந்திரங்களால் சிவகங்கை வந்து பாதுகாக்கப்படுது. பிற்காலத்தில் ஆங்கிலேயரின் சமரச உடன்பாட்டின்படி வேங்கன் பெரிய உடைய தேவர் சிவகங்கை அரசராக ஆகுறாங்க. ஆயிரத்தி எழுநூற்றி தொண்ணூறில் இவருக்கு மணமுடித்து வைக்கப்பட்ட வெள்ளச்சி நாச்சியார் வந்து சந்தேகத்துக்கிடமான முறையில் இறந்து போயிடுறாங்க. வேலு நாச்சியாரும் நோய்வாய்ப்பட்டு ஆயிரத்தி எழுநூற்றி தொண்ணூற்றி ஆறில் இறக்குறாங்க. வேலு நாச்சியாரோட நம்பிக்கையான தோழி குயிலி ஆவாங்க. இந்திய நாட்டில் பிரிட்டிஷ் காலனி ஆதிக்க அதிகாரத்தை எதிர்த்த முதல் பெண் ஆட்சியாளர் அப்படிங்கிற பெருமையும் அரசி என்ற பெருமையும் வேலுநாச்சியாருக்கு உரித்தாகும்.